அன்புக்குரியவர்களே, பரம தந்தை யார் மீதெல்லாம் அன்பு கொண்டுள்ளாரோ அவர்களையெல்லாம் முன்குறித்து வைத்திருக்கிறார். ரோமையர் புத்தகத்தில் நாம் வாசிக்க கேட்போம். தாம் முன்குறித்து வைத்தோரை அவர் அழைக்கிறார். ஆகவே அவர் யார் யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கின்றாரோ அவர்களையெல்லாம் அழைக்கின்றார். எரேமியாவுக்கு எரேமியாவை தாயின் வயிற்றிலே உருவாகும் முன்னரே அழைத்திருக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். அதே போல எசாயா சொல்வார், கருவிலிருந்தே என்னை மிக கவனமுடன் சுமந்து வந்த தந்தையே என்று சொல்வார். ஆகவே அதுபோல annai mariyal பாவமின்றி பரிசுத்தமாய் பிறந்தார். கடவுள் தேர்ந்து கொண்டார். கடவுளின் தாயாக தேர்ந்து கொண்டார். தூய ஆவியாரால் நிரப்பப்பட்டவர் அன்னை மரியா. அதனால்தான் எலிசபெத் சொல்கிறார், ஆண்டவர் தாய் என்னிடம் வர நான் யார்? உமது வார்த்தைகளை கேட்டவுடன் நான் என்னுடைய வயிற்றில் இருந்த குழந்தை துள்ளிற்றே. பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டவராக எலிசபெத் சொல்கிறார் என்று நாம் வாசிப்போம். ஆகவே annai mariyal ஆவியினுடைய அருளால் நிரப்பப்பட்டவர். எப்பொழுது கபிரியேல் வானதூதர் வந்து அறிக்கையிடுகின்றாரோ அந்த தருணம் முதல் annai mariyal ஆவியாரோடு ஆவியாரால் நிரப்பப்பட்டார். அதனால்தான் எலிசபெத்தை பற்றி தெரிந்து கொண்ட உடனே அவர் அங்கு செல்கிறார். தூய ஆவியார் அவரை தூண்டுகிறார். தூய ஆவியாரின் தூண்டுதலால் annai mariyal அங்கு செல்கிறார். அவருக்கு உதவி செய்கிறார். நன்மைகள் செய்ய துடிக்கின்றார். கானா ஒரு திருமணத்தில் நாம் பார்க்கின்றோம், அவர்கள் துயருகிறார்கள் என்று தெரிந்தவுடன் annai mariyal தூய ஆவியாரால் நிரப்பப்பட்டதன் விளைவாகத்தான் annai mariyal அங்கு இருக்கின்றவர்களுக்கு உதவி செய்கிறார். அன்று இதோ நான் ஆண்டவரின் அடிமை என்று கீழ்ப்படிந்த மரியா இயேசுவின் தாயாகி மீட்பு திட்டத்தில் ஒரு பங்கு கொண்டார். இயேசுவின் மரிப்பு சீடர்களை அச்சுறுத்தியது. அவ்வேளையில் annai mariyal இந்த சீடர்களை ஒன்று கூட்டி ஜெபித்தார். இவ்வாறு அன்னை மரியும் சீடர்களும் ஒருமனப்பட்டு ஜெபிக்கையிலே அவர்கள் தூய ஆவியாரால் ஆட்கொள்ளப்பட்டார்கள் என்று நாம் விவிலியத்திலே வாசிக்கிறோம். சீடர்கள் தூய ஆவியாரால் நிரப்பப்பட annai mariyal ஒரு கருவியாக இருந்தார். கோழையாக இருந்த சீடர்கள் துணிவு பெற்றது தூய ஆவியாருடைய வல்லமையால்.
அதற்கு பிறகு இறைவார்த்தையை போதிக்க தொடங்கினார்கள். உறுதி தரும் தூய ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கண்டிப்பாக இதே தூய ஆவியார் நம் அனைவரையும் அபிஷேகம் செய்து நம் அனைவரையும் காக்கப் போகின்றார். அன்புக்குரியவர்களே, தூய ஆவியாரால் நிரப்பப்பட்ட அன்னை மரியாள் எவ்வாறு திருச்சபையோடு இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறாரோ, அதே போல நாமும் அன்னை மரியாளோடு இணைந்து தூய ஆவியாரால் நிரப்பப்பட்டு எந்நாளும் கிறிஸ்துவோடு திருச்சபையோடு இணைந்து வாழ்வோம். மரியே வாழ்க.